Mind voice three six nine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போதைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை ஒன்று பார்ப்போம். அது என்னென்னா, ஒரு சர்ச்சைக்குரிய கானா பாடல் ஒன்று இப்போ ஒரு மத ரீதியான பிரச்சனைகளை மக்களிடையே உண்டு பண்ணியிருக்கு. அந்த பிரச்சனைக்குரிய விஷயம் என்னன்னு பார்ப்போம். அதற்குரிய ஆள் யார், என்ன ஏது, இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதோட தலைப்பு என்னென்னா, இசைவாணியா கலவரவாணியா? இப்போது இசைவாணி அப்படின்றவங்க ஒரு கானா பாடல் பாடக்கூடியவங்க. அவங்க நிறைய சமூக கருத்துக்கள், இதெல்லாம் மக்களுக்கு தேவையான விஷயங்கள், பெண் உரிமை சார்ந்தது, ஆணாதிக்கம் பதிவு பண்ணி பாடல்களாக பாடிட்டுருக்காங்க. அதாவது கானா பாடல்களாக பாடிட்டுருக்காங்க. இதை இப்போ குறிப்பாக இவங்க எழுதின ஒரு பாடலை வந்து இப்போ சர்ச்சையாக இருக்குது. அது என்னென்னா, I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா அப்படிங்கிற ஒரு பாடல். இதை எழுதினது வந்து Therukkural Arivu அப்படின்றவர். அவர் எழுதிய சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதிய எழுதிய பாடலை இவங்க பாடியிருக்காங்க. இசைவாணி பாடி அவங்க பல காலகட்டங்கள் பாடியிருக்காங்க. இப்போ வந்து பாடியிருக்காங்க. அதுதான் பிரச்சனையாக இருக்குது. I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லவா, நான் தாடிக்காரன் பேத்தி, இப்போ காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்சா தீட்டா, நான் முன்னேறுவேன் மாசா, ஜீன்ஸ் பேண்ட்டா புடவையான்னு தான் நானே முடிவு பண்ணிக்குவேன், நர்ஸு டாக்டரான்னு தான் நானே வளர்ந்து சொல்லிக்குவேன், சிங்கிளா கமிட்டா எல்லாம் நான் எடுக்கிற முடிவில் தான், திருப்பி அடிக்கவும் இப்போது எனக்கு இருக்குது தைரியம்தான், ஸ்போர்ட்ஸா டப்பாங்குத்தா பார்த்துக்குவோம் ஃப்ரீயாக விட்டா, தீட்டான துப்பட்டா உன் சடங்க காரி துப்பட்டா, தீட்டான துப்பட்டா உன் சடங்க காரி துப்பட்டா, எங்களை தீட்டென்று கூறும் உங்கள் சனாதனங்களை காரி உமிழ்கிறோம், பெண்களையே பார்க்காதவர் பார்க்க தயார் இல்லாதவர் பெண்களை தீட்டென்பார் எப்படி, அனைவருக்கும் கடவுளானார் என்று ஆணாதிக்கத்துக்கு எதிராக பாடுவதாக கருதி கொண்டு இந்த இசைவாணி பாடியிருக்கிறாங்க. இந்த பாடல் மூலமாக என்ன இவங்க சொல்ல வராங்க? இப்போது கார்த்திகை மாதம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் பல மாநிலங்களில் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலையிட்டு நாற்பத்தெட்டு நாள் கழித்து அதுக்கு அதிகமாக கூட நோன்பு இருந்து போவாங்க. இப்போ இவங்க எல்லாருமே வந்து ஆண்களாக இருக்கிறாங்க, கோயில்களுக்கு போகிறவங்க. குறிப்பாக அங்கே வந்து Kerala த்தில் உள்ள அந்த ஐயப்பன் கோயிலில் அது இதுக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குது, அதுக்கான அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பின் மூலமாக தான் எல்லாரும் அந்த வழிமுறையை கடைப்பிடிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதில் உள்ள சில விதிமுறைகள் என்னென்னா, பெண்கள் யாருமே போகக்கூடாதுன்னு இல்லை, என்ன காலகட்டத்தில் போகலாம் அப்படின்னு அவங்க ஒரு வரைமுறை விதிச்சிருக்காங்க. அது என்னென்னா, ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் அங்கே போகலாம், கோயிலுக்கு வரலாம், ஐயப்பன் மலைக்கு மலைக்கு வரலாம், வழிபடலாம், அதில் எந்த தடையும் இல்லை, அவங்க இருமுடியும் சுமந்து வரலாம் அப்படிங்கிறத அவங்க ஒரு நடைமுறையாக விதிமுறையாக வச்சுருக்கிறாங்க. இப்போ ஏன் அந்த ஐம்பது வயதுக்கு மேலே அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னா, அவங்க பெண்களுக்கு உரிய அந்த இது வரும் இல்லையா, மூன்று நாட்கள் அவங்களோட உதிரப்போக்கு, இது மாதிரியான உடல் ரீதியான ஒரு சிக்கல்கள் இருக்குது. அதில் ஒரு சுணக்கம் ஏற்படலாம். இப்போது அந்த மலை பயணமே வந்து காடு காடும் மலையுமா இருக்கிற பயணம் அது. அது போனவங்களுக்கு தெரியும், உண்மையாகவே கடினமான ஒரு மலையேற்ற பயணம் தான். இதை நானும் போயிருக்கிறேன், அதனால் சொல்கிறேன். நான் பெரு பெரிய பாதைன்னு சொல்லக்கூடிய பெரிய அளவில் ரொம்ப நேரம் பிடிக்கக்கூடிய அதிகமான அளவு போகக்கூடிய தூரமாக போகக்கூடிய அந்த கடினமான ஒரு மலையேற்ற பயணம் தான். ஏற்றம் இறக்கம் அப்படி இருக்கும். அப்புறம் ஓய்வெடுத்துலாம் போகலாம், அப்படிலாம் இருக்கும் அதில். அப்படி இருக்கும்போது பெரும்பான்மையாக அங்கே எல்லாருமே வந்து உடல் திறன் கடினமாக உள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் தான் அதிகமாக வராங்க. இப்போ சிறுவர்கள் கூட ஓரளவுக்கு வராங்க. ஆனால் அங்கே வந்து சிரமத்தை இது பண்ணுவாங்க, ஆனாலும் சமாளித்து வருவாங்க. இது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு இந்த இயற்கையாக இருக்கிற உதிரப்போக்கு அப்படிங்கிறதும் அதுக்கான அவங்க உடல் ஓய்வு எடுக்கக்கூடிய அந்த காலகட்டம், உடல் கொஞ்சம் வலிமை குறையக்கூடிய அந்த சூழ்நிலை தவிர்க்கப்படும். அப்போ ஐம்பது, அதனால தான் ஐம்பது வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு அந்த சிக்கல் இல்லை, அதனால் அவங்க வரலாம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. இதை வந்து இவங்க தீட்டு அப்படிங்கிற ஒரு காரணமாக அங்கே சொல்கிறாங்க. ஆனால் அது அவங்க தீட்டாகவும் கருதி வச்சதாகவும் இல்லை. அப்படி ஒரு வேளை இரு தீட்டு அப்படின்ற சொல்லது இருந்தால் கூட இது பல்வேறு மத நம்பிக்கைகள் இருக்குது. பல மதங்கள், அதாவது எல்லா மதங்கள்லையுமே இருக்குது. ஒரு கிறிஸ்தவத்தில் இருக்குது, இஸ்லாமிய மதத்தில் இருக்குது, இன்னும் வேறு சில மதங்களில் கூட இந்த மாதிரியான முறைகள் இருக்கலாம். இன்னும் ஏன் நம்மளுடைய அவரவருக்கான குலதெய்வ வழிபாட்டு முறையில் கூட குறிப்பிட்ட காலத்தில் பெண்கள் அந்த இடத்துல அவங்க போகக்கூடாது அப்படின்னா உடல்நிலை காரணமாகவும் சொல்லப்படுது. அதே போல் அவங்களுக்கு வழிபடும் உரிமையெல்லாம் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ எல்லா கோயில்கள்லையும் பெண்கள் வழிபடக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது, போகிறாங்க, சாமி கும்பிட்றாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் குறிப்பாக இந்த மாதிரியான சிக்கல், அதே மாதிரி பெண்கள் பாதுகாப்பு கருதியும் கூட அது எடுக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா பெரும்பாலும் ஆண் ஆண்களே வர்றதுனால உரிய பாதுகாப்பு பெண்களுக்கு இருக்குமா இல்லையா தெரியாது. அப்புறம் வந்து ஒரு இன கவர்ச்சி அந்த மாதிரியான சில சிக்கல்கள் வர்றது கூட அங்கே தடுக்கப்படுறதுக்கு கூட இளம்பெண்கள் வருவதை அங்கே வந்து நிறுத்தி அனுமதிக்கிறது இல்லை அப்படின்றது அவங்களுடைய முடிவு. இதை வந்து வழக்காடு மன்றத்தில் பேசி அதை வந்து சரி பண்ணி ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அதற்கு ஒரு தீர்வு கிடைத்தால் அது சரி. ஆனால் அது வரும்பொழுது அந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கணுமே தவிர, அதாவது சரியான முறையில் அதை உரிமைகளாக பேசி அதை நிறைவேற்றிக்கணுமே தவிர, அதை விடுத்து இந்த மாதிரியான மோதல் போக்கு வர மாதிரி, கலவரம் வர மாதிரி சர்ச்சைக்குரிய விஷயங்களை அதை மாற்றக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய ஒரு கோரிக்கை, வேண்டுகோள், ஒரு கருத்து. முக்கியமாக என்ன அப்படின்னா, சமூகத்தில் இது ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். இப்போ பாருங்கள், எல்லா வேறு சில நமக்கு இருக்கிற அன்றாட வாழ்வியல் பிரச்சனைகள், அதுக்கப்புறம் நம்மை சூழ்ந்து இருக்கிற பொருளாதார ரீதியாக பிரச்சனை, அரசியல் ரீதியான பிரச்சனைகள் இன்னும் எவ்வளவோ இருக்குது. இப்போ நாட்டு க வளங்கள் வந்து கொள்ளை போய் கொண்டிருக்கிற பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து மக்கள் கவனித்து தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கணும். அந்த மாதிரி சூழ்நிலையில் இதெல்லாம் கவனிக்க முடியாமல் இதில் போய் முடங்கிட்டாங்கன்னா, வேறொன்று இது வந்து பெருசாக பேசப்பட்டுகிட்டே இருந்துச்சுன்னா அப்போ வந்து அது சரியில்லை, நாடோட முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கும். அதனால தான் இதை எந்த வகையில் பேசி சரி பண்ண முடியுமோ அப்படி பேசணும். அதுதான் எல்லாருடைய ஒரு கோரிக்கையாகவும் இருக்குது. அதனால தான் இதோட மத நம்பிக்கைகள் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வழிபாட்டு உரிமை, மரபு அந்த இதை கடைபிடிக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே வெகுண்டு எழுந்து இதுக்கு எதிர்வினையாற்றுறாங்க. இப்போ இசைவாணி மேலே எதிரான ஒரு புகார் சொல்கிறதும், அவங்கள வசைப்பாடுறதும், கடினமான சொற்களால் திட்டுறதும் நடக்குது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதிராக நிறைய பேர் களமிறங்கி பேசிக்கிட்டு இருக்கிற சூழல் வந்து இந்த மாதிரியான இது என்னென்னா, மனிதர்களுக்கிடையே ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைக்கு இடையில இது வந்து அதிகமாக பிரச்சனையை உண்டாக்கும். அதனால் இந்த அதிக பிரச்சனையை உண்டாக்கி அதன் மூலமாக தீர்வு காணலாம் முடியாது. மேற்கொண்டு இது சிக்கலாக தான் போகும். ஏன் அப்படின்னா, இப்போ இப்போ இன்னொன்று இவங்க வந்து நாத்திகராகவும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி நாத்திகராக இருக்கும், ஏன்னா தாடிக்காரர் பேத்தி அப்படின்றாங்கன்னா, தாடிக்காரர் பேத்தி அப்படின்னா இவங்க சொல்கிறது வந்து ஐயா ஈவே ராமசாமியை சொல்கிறாங்க. அவர் அவர் வந்து கடவுள் மறுப்பாளர், இன்னொன்று இந்த மதச்சடங்கு எல்லாத்தையுமே எதிர்ப்பவர், கடுமையான கடவுள் மறுப்பாளர், அவர் ஒரு நாத்திகவாதி அப்படின்னு சொல்லும்போது அவருடைய பேத்தின்னு சொல்லிட்டு இவங்க இதை பாடும்பொழுது, இப்போது அவங்க கடவுளை ஏற்காதவர்களுடைய பேத்தி அப்படின்னா அவங்களும் ஏற்க மாட்டாங்க தானே. அப்போ அப்படி ஏற்க மாட்டாங்க, அவருடைய உரிமையோடு பேசுகிறாங்க, அந்த உரிமையோடு பேசுகிறாங்கன்னா அவங்க எப்படி வந்து இறை வழிபாட்டுக்குள்ளே வர்றதுக்கு விரும்பலாம்? அப்போ அங்கே வந்தால் என்ன அவங்க அவங்களால பிரச்சனை ஏதாவது உண்டாகுமோன்னு கூட ஒரு கருத்து உருவாகலாம். அப்படி தான் உருவாயிருக்கு, ஒரு அச்சம் உருவாகும். இன்னொன்று, இதுக்கு அனாவசியமாக இவங்க, அதாவது பிடிக்காதவங்க எதுக்கு அந்த இடத்துல வந்து வந்தாங்கன்னா பிரச்சனை தான் உருவாகும். அப்போ அப்படி அதோடு அவங்க வராமல் இருக்கலாமே, அப்போ தடுக்கலான்ற முடிவு தான் வரும். அதே போல் நியாயமாக பெண்களுக்கு கிடை கிடைக்கக்கூடிய உரிமை உரிமைகள் கூட இதன் மூலமாக கிடைக்காம கூட போகலாம், இன்னும் தள்ளி போகலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் இப்போ வந்து நியாயமாக கேட்குறது வேற, ஆனால் வந்து ஒரு சீண்டி விட்டுட்டு அது அதன் மூலமாக வந்து குளிர் காயறதுன்றது வேற. அந்த சீண்டல் வந்து என்றைக்கும் தீர்வாகாது. முறையாக இதற்கு என்ன வழிமுறையோ அதை சட்ட ரீதியாகவும் தார்மீக உரிமையிலும் ஒரு கருத்தியல் ரீதியான அடிப்படையிலும் தான் இதை அணுகணும். உண்மையாகவே இது கருத்துரிமை இருக்குது. அதை ஒரு பாடல் பாடுறது மூலமாகவோ அல்லது ஒரு ஒரு கட்டுரைகள் வெளிப்படுறது வெளிப்படுத்துறது மூலமாகவோ இந்த மாதிரியான விஷயங்களை, முரண்பாடுகளை, சிக்கல்களை, குறைகளை சரி செய்வது, தீர்த்து கொள்வதற்கும் உரிமை இருக்குது. ஆனால் அது முறையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஒரு சில வார்த்தைகள் தானே சில பேரை காயப்படுத்துறது து அப்படின்னா வார்த்தையால் கா காயப்படுத்த துன்பப்படுத்துறது கூட சட்ட ரீதியான நடவடிக்கைகள் உண்டு. சட்ட ரீதியாக அது வந்து அதுக்கான இது இருக்குது, சட்டம் இருக்குது. தவறாக வார்த்தைகள் அவதூறு பரப்புபவர்கள் இவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்களுக்கு சிறை தண்டனையும் உண்டு அப்படின்னா, கடுமையான தண்டனை உண்டுன்னா அது சட்டத்தின் பார்ப்பட்டு தான். அப்படி இருக்கும்போது அந்த சட்ட விதிமுறையின்படி இவர்களுக்கு இந்த பிரச்சனையின் மூலமாக என்ன லாபம்? இப்போ நாடு இருக்கிற கடுமையான ஒரு பொருளாதார நெருக்கடி சூழ்நிலையில் மக்களுக்கும் அது பிரதிபலிக்குது. மக்களுக்கும் நிறைய வசதி வாய்ப்புகள் குறைவாகுது, வாழ்வாதாரத்துக்கே மிகப்பெரிய சிக்கல் பிரச்சனைகள்லாம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போது இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விடயங்கள்லாம் வந்து பெருசாக்கப்பட்டால் மக்களுடைய வாழ்க்கை முறை என்னவாக இருக்கும்? ஏன்னா இதை பற்றி பல பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. இது ஒரு மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் உணரணும். இந்த மாதிரியான இப்போ முற்போக்காக பேசுகிறோம் அப்படின்றாங்க, அதே போல் நிறைய விழிப்புணர்வு தர மக்களுக்கு அப்படின்றாங்க, இது எங்களுடைய உரிமைகள்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த அறிவு இருக்கணும். உண்மையாகவே சமூகத்தை பற்றின, மக்களை பற்றின, நாட்டை பற்றின ஒரு ஒரு ஆழ்ந்த அறிவு இருக்கணும். அந்த அறிவின்படி, தெளிவின்படி அவங்க நடந்துக்கிறதா இருந்தால் உண்மையாகவே இதற்கு என்ன தீர்வு, தீர்வை நோக்கி நாம் வந்து எந்த பாடலையும் பாடலாம், கருத்துக்களை பேசலாம், கடிதங்கள் எழுப்பி அதற்கு விடை பெறலாம், தொடர்ந்து சட்ட ரீதியாக போராடி உரிமைகளை பெறலாம். இதுதான் இது நாள் வரைக்கும் நடந்திருக்கு. இனிமேலும் கூட அதுதான் நடைமுறையில் இருக்கும். வெற்றிகரமானது அது. ஒரு அரசியல் ரீதியாக கூட அதுக்கான தீர்வுகளை காண முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி சீண்டல்தனமான பாடல்கள், சீண்டல்தனமான கவிதைகள், சீண்டல்தனமான கருத்துக்கள், இது எல்லாமே மேடையில் பேசுகிறது, ஒரு கூட்டம் இருந்தால் அங்கே ஒரு மாதிரி பேசுகிறது, வேறு இடத்துல வேறு மாதிரி நடந்துக்கிறது, இப்படிலாம் வரும்பொழுது அதுலேயும் இதுலேயும் அவங்களுக்கு சாதகமான இடம், சாதகமானவர்களுக்கு ஒரு மாதிரி பேசுகிறது, பிடிக்காதவர்கள் வே எதிரானவங்களுக்கு வேறு மாதிரி பேசுகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த விதத்துலேயும் பயன் தராது. இது மேலும் மேலும் பிரச்சனையை அதிகப்படுத்த தான் செய்யும், பிளவுகளை அதிகப்படுத்த தான் செய்யும். அதாவது ஒரு டிஃப்ரென்ஷியேட்டு அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதனால் தீர்வுலாம் வராது. உண்மையாகவே ஐயோ இவங்க இப்படிலாம் பாடிட்டாங்க, இதில் இருக்கிற குறைகள் சுட்டி காட்டுறாங்க, உண்மையாக சரி ப அப்படிலாம் வராது. ஏன்னா இது எந்த விதத்தில் அணுகிறோமோ அந்த மாதிரி தான் அவங்க பதில் சொல்லுவாங்க. யாராக இருந்தாலும் ஒரு ஒரு வினைக்கு எதிர்வினை உண்டு, இதுதான் இயற்கை. அப்படி இருக்கும்போது அந்த வினை வினையானது சரியான அளவில் இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு ரொம்ப மன ரீதியாக கடைபிடிக்கக்கூடிய நம்பிக்கைகள், அதில் நிறைய பிற்போக்குகள் இருக்கலாம், இருக்க தான் செய்யும். ஏன்னா நாம் வந்து இன்னும் முழுமையான ஒரு மனிதர்களாக, பண்பட்ட மனிதர்களாக இன்னும் மாறலை. நிறைய நம்மக்கிட்ட பிழைகள், குறைகள்லாம் இருக்குது. இது வந்து நம்முடைய பழைய காலத்துலேருந்து இருக்குது. நம்மளுடைய இப்போ என்ன சொல்லுவாங்க, துவக்க காலத்தில் இருந்தோம் இல்லையா, அது அதுலேருந்து நம்ம வளர்ந்து வர்றதுனால அது அதன் கூடவே இது எல்லாமே இருக்குது. அதை உடனடியாக சரி பண்ணிட முடியுமானா அது கொஞ்சம் கேள்வி தான். அதனால் அதை வந்து மு அது முறைப்படி மாற்றிருக்கிறோம். நம்ம நிறைய காலகட்டங்களில் மாற்றிருக்கோம். அது காரணம் என்னென்னா, நம்ம நடந்துக்கிற விதம் தான். ஒருத்தர் ஒரு விஷயம் தனக்கு வேணும் அப்படின்றத மறுக்கப்படுற விஷயத்த சொல்கிறேன், மறுக்கப்படுற ஒரு விடயத்தை வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிறதுக்கு கூட ஒரு சில முறைகள் இருக்குது. அந்த முறைப்படி அணுகினால் அதை சரியாக வாங்கிக்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அந்த முறை தவறி கேட்கும் பொழுது அது வந்து கிடைக்கிறது மிகப்பெரிய கடினமாக இருக்கும், கிடைக்கவும் கிடைக்காது. அதே போல் அதற்கு இதற்கு பின் வரக்கூடியவங்க முறையாகவே இதை கேள்வி எழுப்பினாலும் அங்கே ஒரு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது பிரச்சனைக்குரிய ஆட்களாக இவங்க இருப்பாங்களோ, அவங்க இவங்களுக்கு ஏன் இதை நம்ம இதை வந்து செய்து தரணும் அப்படிங்கிற அந்த போக்குகள்லாம் வளர ஆரம்பிக்கும். அதனால் அது இது மாதிரி தான் இருக்குது காலங்காலமாக. அதை அதை புரிந்து கொண்டு சரியான தீர்வுக்காக சரியான கருத்தை பேசி சரியான பாடல் வரிகளை பாடி அவங்களும் புகழ் பெறணுன்றதான் நம்ம விரும்புகிறோம். அவங்க வந்து புகழை எந்த காலகட்டத்திலையும் நம்ம தடுக்கலை. அவங்க வ வளரவே கூடாது அப்படிங்கிறத பற்றி எந்த கருத்தும் கிடையாது. எல்லாருமே வந்து இது வரைக்கும் அவங்க இதுக்கு முன்னாடி அவங்கள தேடி போய் யாராவது திட்டுறாங்களா, ஏதாவது செஞ்சுருக்காங்களா, அவங்கள வந்து வழக்கு போடணும்னு சொல்கிறாங்களா, ஏதாவது சொல்கிறாங்களா? இல்லை. இப்போ இந்த மாதிரி பேசுனதுக்கு பிறகு தான் பிரச்சனையை உருவாகுது. அப்போ இது இதை பற்றி பரப்பாமல் இருந்தால், இதை சொல்லாமல் இருந்தால், இந்த மாதிரியான வார்த்தை விடாமல் இருந்தால் எல்லாம் அமைதியாக தானே அவங்க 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 வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் இங்கே புரிஞ்சு கொள்ள வேண்டியது. அதனால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மகிழ்ச்சி. அடுத்த வீடியோவில் உங்களை பார்ப்போம்.